சத்துருக்களின் ஆலோசனைகளை அபத்தமாக்குகிறார். கொஞ்சம் யோசித்து பாருங்க. நிறைய போராட்டங்களை சந்தித்திருக்கலாம். ஆனால் சத்துரு நினைத்தபடி நம்முடைய வாழ்க்கையில் நடந்திருக்குமானால் இன்னைக்கு நம்ம ஏதாவது மிச்சம் இருந்திருக்குமா? இல்ல. எத்தனை போராட்டங்கள், எத்தனை நெருக்கங்கள், அதையும் தாண்டி நாம நிக்க காரணம் என்ன? காரணம் ஒண்ணுதான், அவனுடைய ஆலோசனைகள் எல்லாம் அபத்தமாக்குகிற ஒரு தேவன் எனக்கு இருக்கிறார். கைகளை உயர்த்தி ஆமேன்னு சொல்லுங்க. அது மாத்திரமல்ல, அவர் என்ன செய்கிறார்? ஏசாயா 31வது அதிகாரம் அதனுடைய 5வது வசனம். ஏசாயா 31வது அதிகாரம் 5, 8, 9 வசனங்களை வாசியுங்கள். பறந்து காக்கிற பட்சிகளைப் போல சேனைகளின் கர்த்தர் எருசலேமின் மேல் ஆதரவாயிருப்பார். அவர் அதை காத்து தப்ப பண்ணுவார். அவர் கடந்து வந்து அதை விடுவிப்பார். அவர் வர்றது நம்மை நிலைத்திருக்க பண்ணுவதற்கு மாத்திரமல்ல, நம்மை காத்து தப்ப பண்ண. 8வது வசனத்தை வாசியுங்கள். அப்பொழுது வீரனுடைய பட்டயம் அல்லாத பட்டயத்தாலே அசீரியன் விழுவார், அசீரியன் விழுவார். நீசனுடைய பட்டயம் அல்லாத பட்டயமே அவனை பட்சிக்கும். அவன் பட்டயத்துக்கு தப்ப ஓடுவான். அவன் வாலிபர் கலைந்து போவார்கள். 9வது வசனம். இது எப்படி நடக்கும்? இது எதனால் நடக்கும்? 9வது வசனம். அவனுடைய கன்மலை பயத்தினால் ஒளிந்து போகும். அவர்களுடைய பிரபுக்கள் கொடியை கண்டு கலங்குவார்கள். எந்த கொடி? என் மேல் பறக்க விட்ட ஜெய கொடி, என் மேல் பறக்க விட்ட நேச கொடி. அந்த கொடியை கண்டு glory அசீரியன் கலங்குவான். அவர் உன்னிடத்தில் வரும்போது உன் மேல அவருடைய ஜெய கொடியை, யெகோவா நிசி, எங்கள் கொடி, அவர் பறக்க விடுவார். அசீரியன் இதுவரை உன்னை ஒடுக்கின அசீரியன் இனி கலங்கி ஒடுங்க போகிறார் இயேசுவின் நாமத்திலே. ஆமென். Praise God. அந்த கொடி என் மேல் பறக்க விட்ட கொடி, யெகோவா நிசி. ஹalleluya. அவர் நம்ம கிட்ட வந்துட்டாலே நம்ம மேல ஆமென் கொடியை பறக்க விட்டுருவார். அவர் வந்தாலே ஜெயம் தான். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அவர் வந்தாலே ஜெயம். ஆமென். என் சத்துருவை எனக்கு விரோதமா சந்தோஷப்படாது. ஆமென். என கேட்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த காலை வேளையில இயேசுவின் நாமத்தில் சொல்லுகிறேன். ஒருவேளை நீங்க கேட்கலாம், இது எனக்கு நடக்குமா? கேட்க நல்லா இருக்கு. இது எனக்கு நடக்கும் என்பதின் அடையாளம் என்ன? ஒரே ஒரு அடையாளம், அது மாத்திரம் சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். ஆமென். 5வது வசனத்தை வாசிங்க.
இவரே சமாதானக்காரர்.
சாரி, 7வது வசனம்.
யாக்கோபிலே மீதியானவர்கள்
யாக்கோபிலே மீதியானவர்கள்.
மீதியானவர்.
8வது வசனம்.
யாக்கோபிலே மீதியானவர்கள்.
யாக்கோபிலே மீதியானவர்கள். அவ்வளவுதான். ஆமென்.
ஹல்லேலூயா. எத்தனை நெருக்கங்கள், எத்தனை போராட்டங்கள், எத்தனை கொள்ளை நோய்கள், எத்தனை ஆபத்துகள், எத்தனை விபத்துகள் சுற்றிலும் நடந்து கொண்டிருந்தது. இவைகள் எத்தனையோ பேரை வாரிக்கொண்டும் போய்விட்டது. ஆனாலும் கர்த்தர் இன்று என்னை மீதியாய் வைத்திருக்கிறார். கர்த்தர் என்னை மீதியாய் வைத்திருக்கிறார். என்னை மீதியாய் வைத்திருக்கிறார். உன் கை உன் விரோதிகள் மேல் உயரும் என்பதற்கு அடையாளம் என்ன தெரியுமா? இந்த நாளை உன்னை காண வைத்திருக்கிறார். கர்த்தர் உன்னை மீதியாய் வைத்திருக்கிறார். எத்தனை நிந்தைகள், எத்தனை நெருக்கங்கள், இதோடு முடிந்தது, இன்று இரவோடு முடிந்தது, இதோடு என் வாழ்க்கை முடிந்தது என்று நினைத்த எத்தனை தருணங்களை கடந்து உன்னை தேவன் மீதியாய் வைத்திருப்பதின் நோக்கம் என்ன? நோக்கம் ஒன்றுதான், உன் கை உன் விரோதிகள் மேலே உயரும். நல்ல கையை தட்டி ஆண்டவருக்கு மகிமை. ஷலரபகபதடரபகரா. ஏ மாமா மாதரா. கர்த்தர் மீதியாய் வைத்திருக்கிறார். ஆமென், ஆமென். நம்புங்கள், அவர் வருவார்.